கண் கலங்கி நின்ற அண்ணன் சீமான் தமிழினத்திற்கே பெரும் இழப்புங்கிற தலைப்பில் நம்ம இன்னைக்கு இந்த காணொலியை காண இருக்கோம். மிகவும் வருத்தங்களோட அண்ணன் சீமான் அவர்கள் பதிவு செய்துள்ள ஒரு கண்ணீர் வணக்கம் குறித்து தான் நம்ம இன்னைக்கு இந்த காணொலியை காண இருக்கோம். இப்பேற்பட்ட ஒரு நபரை நம்ம தெரிஞ்சிக்காமல் இருந்திருக்கோமா அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் சீமான் அவர்களுடைய இந்த மாதிரி அறிக்கைகள் மூலமாகத்தான் நம்ம தெரிந்து கொள்ள முடிகிறது. அண்ணன் அறிக்கையில் என்ன குறிப்பிட்டிருக்காரு அப்படின்னா, தமிழீழ விடுதலை போராளி பெருமதிப்பிற்குரிய ஐயா ஈழவேந்தன் என்கிற கனகேந்திரன் அவர்கள் கனடிய நாட்டில் மறைவெய்திய செய்தி அறிந்து அதிர்ச்சியும் மிகுந்த மனவேதனையும் அடைந்தேன். ஈழத் தாயகத்தின் மீதான பற்றின் காரணமாக தமது வங்கி அதிகாரி பணியை தொடர்ந்து தமிழீழ விடுதலை போராட்டத்தில் தம்மை முழுமையாக ஈடுபடுத்தி கொண்டு தம் வாழ்வையே அதற்கென அர்ப்பணித்த பெருந்தகை ஐயா ஈழவேந்தன் அவர்கள் நீண்ட காலம் தமிழ்நாட்டில் தங்கி தமிழீழ விடுதலைக்கு தமிழக மக்களிடம் ஆதரவு திரட்டிய பெருமைக்குரியவர். கடந்த இரண்டாயிரம் ஆண்டில் அன்றைய பாஜக திமுக கூட்டணி அரசால் ஐயா ஈழவேந்தன் அவர்கள் வலுக்கட்டாயமாக இலங்கைக்கு நாடு கடத்தப்பட்ட போதிலும் விடுதலை புலிகளின் ஆதரவு பெற்ற நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்தலில் நின்று வென்று தமிழீழ விடுதலை குரலுக்காக இலங்கை நாடாளுமன்றத்தில் ஓங்கி ஒலித்த புகழுக்குரியவர். இலங்கை இனவாத அரசு ஐயா அவர்களின் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை பறித்து நெருக்கடி கொடுத்ததன் காரணமாக புலம்பெயர்ந்து கனடா நாட்டில் வாழ நேரிட்ட போதும் அங்கும் தமிழீழ விடுதலைக்கு ஆதரவாக திரட்டி பல்வேறு வழிகளில் உதவிகள் செய்து வாழ்வின் இறுதி வரை சமரசமற்ற போராளியாகவே திகழ்ந்த மாமனிதர் ஐயா அவர்களின் புகழ் ஈழத்தாயக வரலாற்றில் என்றும் நன்றியுடன் நினைவு கூறப்படுவார். ஐயா ஈழவேந்தன் அவர்களின் மறைவால் துயருற்றுள்ள அவரது குடும்பத்தினருக்கும் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் உலகெங்கும் பரவி வாழும் ஈழத்தமிழ் சொந்தங்களுக்கும் என்னுடைய ஆறுதலை தெரிவித்து துயரில் பங்கெடுக்கிறேன். ஐயா ஈழவேந்தன் அவர்களுக்கு என்னுடைய கண்ணீர் வணக்கம் என அண்ணன் சீமான் அவர்கள் பதிவு செய்திருக்காரு. இந்த அளவிற்கு ஒரு நபர் இருந்திருக்காருங்கிறது ரொம்ப இந்த மாதிரியான செய்திகள் மூலயமாகத்தான் தெரிந்து கொள்ள முடிகிறது. அதனால் உடனே இதை கடத்திடணுங்கிறதுக்காகத்தான் இந்த காணொலியை பதிவு செய்திருக்கேன். ஐயா ஈழவேந்தன் அவர்களுக்கு என் சார்பாகவும் கண்ணீர் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.